அப்போ உயிரை இழப்பதற்கும் தயார் என்று தானே முன் வந்து போர்க்களத்திலே முன்னேறி செல்லக்கூடிய ஒரு புத்துணர்வை பெறுகிறார் என்று சொன்னால், எது அந்த புத்துணர்வை அவருக்கு கொடுத்தது? ஈமானுடைய உறுதி. உள்ளத்துல உறுதியான ஈமான் பதிந்து விட்டால் இப்படித்தான் அதிசயிக்கத்தக்க மாற்றங்களை எல்லாம் அது ஏற்படுத்தும். அதே போன்று மற்றும் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இது நசையில பதிவு செய்யப்பட்ட செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு கிராமவாசி இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொண்டு நபிகள் நாயகத்தை இஸ்லாத்தை தன்னை இணைத்துக் கொள்வதற்கும் வருகிறார். ரசூலுல்லாஹ்விடத்தில் இஸ்லாம் பற்றிய தகவல்களை எல்லாம் கேட்டறிந்து தன்னை இஸ்லாத்தில் இணைத்துக் கொள்கிறார். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், உங்களை இனிமேல் நான் பின்பற்றுவேன் என்று உறுதியளிக்கிறார். உறுதியளிச்சுட்டு போயாச்சு. சில நாட்களுக்கு பிறகு ஒரு போரில் கிடைத்த கனிமத்து பொருட்கள் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகிறது. நபிகள் நாயகம் தகுதியுள்ள பல மக்களுக்கு அதை பங்கிட்டு கொடுக்கிறார்கள். அப்போது இந்த நபித்தோழரையும் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு சிறு பங்கை எடுத்து ஏனைய தோழர்களிடம் வழங்கி, இதை அந்த நபருக்கு கொடுத்துருங்க, அந்த கிராமவாசி அன்னைக்கு வந்தார அவருக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி அனுப்புறாங்க. அந்த நபி தோழர்கள் கிராமவாசியை போய் சந்தித்து, இந்தாங்க இது உங்களுக்குரிய பங்கு அப்படின்னு கொடுக்குறாங்க. இது எனக்குரிய பங்கை யார் தந்தா? ரசூல்லா தான் தந்தாங்க. ரசூல்லா எனக்கு எதுக்கு தந்தாங்க? அதை எடுத்துக்கிட்டு நேராக ரசூல்லாவிடத்தில் வர்றாங்க. நீங்கள் தந்ததாக சில தோழர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள், இதை நீங்களா கொடுத்தீங்க? ஆமா, இது உங்களுக்குரிய பங்கு, அதனால உங்களுக்கு கொடுத்தோம். அப்ப அந்த கிராமவாசி சொல்றாரு, நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், மா அலாஹாதா இத்தபாத்துக்க, இந்த அற்பமான பொருளுக்காக வேண்டி உங்களை நான் பின்பற்றவில்லை. இதுக்காக வேண்டி பின்பற்ற நினைச்சீங்களா? இந்த கனிமத்து பொருட்கள் எனக்கு கிடைக்கும் என்பதற்காக நான் இஸ்லாத்தில் இணைந்ததாக நினைக்கிறீர்களா? மா அலாஹாதா இத்தபாத்துக்க, இதற்காக உங்களை நான் பின்பற்றவில்லை. வலா கின்னி இத்தபாத்துக், உங்களை நான் பின்பற்றுவதற்குரிய ஒரே நோக்கம், ஒரே காரணம், அன் அர்மா இலா ஹாஹுனா, இதோ தன்னுடைய தொண்டை பகுதியை கை காட்டி சொல்றார், இஷாரா செய்து சுட்டி காட்டி சொல்கிறார், அன் அர்மா இலா ஹாஹுனா, இங்கே ஒரு அம்பு என்னை தைக்க வேண்டும், என்னுடைய கழுத்து பகுதியில் ஒரு அம்பு பாய்ந்து அது பின்வழியாக செல்ல வேண்டும், ஃபஅமூத்த, நான் மரணமடைய வேண்டும், ஃபஅதுகுலல் ஜன்னா, நான் சுவனத்தில் நுழைய வேண்டும், அதற்காகத்தான் உங்களை பின்பற்றுகிறேனே ஒழிய இந்த பொருளுக்காக வேண்டி உங்களை பின்பற்ற கிடையாது. யார்கிட்ட? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல. அப்படியா? in தஸ்துகில்லா, நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்விடத்தில் உண்மையாக நடந்து கொண்டால் எஸ்துக்க, அல்லாஹ் உங்களை உண்மைப்படுத்துவான் என்று சொன்னதோடு அந்த சம்பவம் முடியுது.
இன்னும் சில நாட்கள் கழியுது, ஒரு போர் நடக்குது. அந்த போரில் கொல்லப்பட்ட ஒரு நபி தோழருடைய உடல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜனாசா தொழுகைக்காக வேண்டி கொண்டு வரப்படுது. அவர் சொன்னதைப் போலவே அவருடைய கழுத்தில் அம்பு பாயப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் இந்த அடையாளத்தை பார்த்து நபி சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, ஹுவ ஹுவ, இவர்தான் அந்த நபரா? அன்றைக்கு நம்மிடத்தில் வந்து இந்த நோக்கத்தை நம்மிடத்தில் வெளிப்படுத்தி பேசினாரே, அவர்தான் இவரா? சஹாபாக்கள் சான்று சொல்கிறார்கள், ஆமாம் அவரே தான், அவர்தான் இவர், சொன்ன மாதிரியே கழுத்தில் அம்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவர் உண்மையே பேசினார், அல்லாஹ் இந்த அடியாரை உண்மைப்படுத்தி விட்டான். பிறகு அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய துணியில் குறிப்பிடுகிறார்கள், இறைவா ஹாதா அப்துக், இவர் உன்னுடைய அடிமை, இவர் உன்னுடைய அடியார், யுஹாஜிரு ஃபி சபீலிக்க, உன்னுடைய பாதைக்காக இவர் போர் புரிவதற்காக வேண்டி சென்றார், அவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். ஃபஅன ஷஹீதுன் அலா தாலிக், இவர் செய்த அத்துணை செயல்களுக்கும் நான் சாட்சி. இவர் உனக்காக வேண்டி தான் போருக்கு வந்தார், உன்னுடைய பாதையில் கொல்லப்பட்டார், இதற்கு நான் சாட்சி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி நசையில் ஆதாரபூர்வமான செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்படி அவரை தூண்டியது எது? எனக்கு பொருள் வேண்டாம், உலகம் எதுவுமே தேவையில்லை, அது என்னுடைய இலக்கு இல்லை, முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய பாதையில் நான் கலந்து கொண்டு என்னுடைய உயிர் நீக்கப்பட வேண்டும் என்பதையே குறிக்கோளாக கொண்டார் என்றால், அதற்காக ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பாரேயானால், இத்தகைய ஒரு ஏக்கத்தை, இத்தகைய ஒரு மாற்றத்தை அவருடைய உள்ளத்தில் எது ஏற்படுத்தியது? உறுதியான நம்பிக்கை. நாம கொண்டிருக்கிற அந்த இறை விசுவாசம், நாம கொண்டிருக்கிற அந்த ஈமான் உறுதியான ஈமானாக மாறிவிட்டால், உறுதியான ஒரு தன்மையை அடைந்து விடுவோமேயானால், அதற்காக எதையும் சந்திப்பதற்கு தயார் என்று வரக்கூடிய ஒரு மனப்பக்குவம், மனோநிலை நம்ம அனைவரிடத்திலையும் ஏற்படும். அதற்கான மிகச்சிறந்த உதாரணம் தான் இன்றைக்கு சூனியம் சம்பந்தமான சவால்களும் அதை ஒட்டி நடந்த ஒப்பந்தங்களும் அனைத்து மக்களுக்கும் மத்தியிலே பரவலாக சென்றடைந்திருக்கிறது. அது நம்முடைய பிரச்சாரத்தின் வீரியமிக்க பிரச்சாரத்தின் காரணத்தினால் சமுதாய மக்களுக்கு மத்தியிலே எத்தகைய ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்குது என்று சொன்னால், ஆரம்ப காலகட்டங்களிலே சூனியத்தை உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்த மக்களும் கூட அதை பொய் என்றும் அது ஒரு பித்தலாட்ட வேலை என்றும் நம்பக்கூடிய அளவிற்கு பொய்யான அந்த சூனியக்காரர்களை நோக்கி எங்களுக்கு சூனியம் வைத்து பாருங்கள் என்று சவால் விடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மாறி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இதுவெல்லாம் நம்முடைய பிரச்சாரத்தின் மூலம் கிடைத்த பலன் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், அவர் அவர்களுடைய உறுதியான ஈமானை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயல். ஆரம்பத்தில் எப்படி சில நபர்கள் மாத்திரமே இருந்தார்கள். இன்றைக்கு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய அத்துணை நிர்வாகிகள், அவரை தொடர்ந்து மாவட்ட கிளை நிர்வாகிகள், அவரை தொடர்ந்து சக உறுப்பினர்கள், இந்த அமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய சாதாரண உறுப்பினர்கள் உட்பட அவ்வளவு எதுக்கு பெண்கள்லாம் வந்துட்டாங்க. தான் எனக்கு சூனிய வை, என்ன வேணும் உனக்கு, சூனிய வைக்கிறதுக்கு என்ன பொருள் வேணும் என்று பெண்களும் வீதியில் களமிறங்கி இந்த சூனியம் என்கிற பொய்யான மூட நம்பிக்கைக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடிய எனக்கு சூனியம் வைத்து பார் என்று சவால் விடக்கூடிய ஒரு நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்றால் இது நம்முடைய உறுதியான ஈமான வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். உள்ளத்தில் ஈமான் உறுதியாக பதிந்து விடுவோமே ஆனால் எதற்கும் தயார் என்று சொல்லக்கூடிய ஒரு மன பக்குவத்தை பெற்று விடுவோம். அன்றைய காலகட்டத்தில் நபிமார்கள் நபித்தோழர்களுடைய காலகட்டங்களில் உண்மையாகவே உயிரை துறப்பதற்கே அவர்களுடைய ஈமான் அவர்களுக்கு ஒரு உந்துதலை வழங்கியிருக்கும் போது, இன்றைக்கு பொய்யான சூனியம், சும்மா உன்னை கொல்லுவேன் அப்படி செய்வன் பாவலா காட்டி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உறுதியான ஒரு நம்பிக்கை கொண்டு அடியார் அஞ்சுவார? இது போன்ற ஒரு பொய்யான ஏமாற்று வேலைக்கு உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒரு அடியார் பயப்படுவாரா? ஈமான்ல உறுதி இல்லாதவர்கள் பயப்படுவார்கள். எப்படியெல்லாம் பயப்படுவாங்க? தெருவில் நடந்து கொண்டிருப்பார்கள், வழியில ஒரு பூவு, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு தேங்காய் கடைஞ்சின்னு வைங்க, அவ்வளோதான், ஆஹா சூனியம் வச்சு போட்டான், இதை தாண்டி போனோம்னா முடிஞ்சு போச்சு. காய்கறியில பிரியாணி வாங்குறதுக்கு யாரையாவது அனுப்பி விட்டுருப்பாங்க வீட்டில் உள்ளவங்க. அப்படி பிரியாணி வாங்கிட்டு வரும்போது ஒரு தேங்காய் மிஸ் ஆயிருக்கும், ஒரு எலுமிச்சம்பழம் மிஸ் ஆயிருக்கும். பூக்கடைக்காரர் அவர் பூ விற்றுக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது கொஞ்சோண்டு பூ மிஸ் ஆயிருக்கும். அதை பார்த்து கொண்டு நம்முடைய சமுதாய மக்கள், எவ்வளோ சூனியம் வச்சிருக்கிறாங்க, ஒரு பெரிய நாட்டினுடைய ஜனாதிபதி பிரதமர், இவருக்கு சூனியம் வச்சே தீரணும்னு ஏகப்பட்ட பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க, எவ்வளோ நமக்கு சூனியம் வச்சுட்டாங்க, இதை தாண்டி போயிடக்கூடாதுன்னு சொல்லி 1 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் சுற்றி போகக்கூடிய ஒரு நிலை. இது போன்ற நிலை யாருடைய அடையாளம் இது? எவருடைய உள்ளத்தில் ஈமான் ரொம்ப ரொம்ப பலவீனமானதாக, அவருடைய ஈமான் முழுமை பெறாததாக இருக்குமோ அவருடைய வெளிப்பாடுகள் இது. உறுதியான ஈமான் உள்ள ஒரு அடியார் அவருடைய உள்ளத்தில் ஈமான் உறுதி பெற்று விட்டால் அவருடைய செயல்பாடு தேங்காய் உடச்சி எரிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பார், எலுமிச்சம்பழத்தை நசுக்கி தள்ளிவிட்டு போய்கிட்டே இருப்பார். அது போன்று சூனியத்தின் மூலம் உன்னை முடக்குவேன் என்று யார் யாரெல்லாம் வெட்டி சவடால் விட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் எனக்கு சூனியம் வைத்துப்பார் என்று சவால் விடக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார்கள். இப்படி சவால் விடுவதும் விட்ட சவாலை ஏற்பதும் அறியாமையினுடைய அடையாளம் என்றும் இது தேவையில்லாத வேண்டாத வேலைகள் என்றும் பேசிக் கொண்டிருக்கிறார்களே. முழுக்க முழுக்க அது ஒரு மார்க்கத்திற்கு எதிரான உறுதியான ஈமானுக்கு எதிரான ஒரு விஷயம். இப்படி நம்முடைய உள்ளத்தில் ஒரு உறுதியான ஈமானை பெறக்கூடிய நன்மக்களாக எல்லாம் உள்ள ஏக இறைவன் நம்ம அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. மூமினுடைய உள்ளத்திலே அவர் கொண்டிருக்கிற இறை நம்பிக்கை உறுதியாகிவிட்டால் அதனால் அவரிடத்தில் வெளிப்படக்கூடிய மிக முக்கியமான அடையாளம் எத்தகைய ஒரு சோதனையையும் அல்லது எத்தகைய ஒரு சவாலையும் எதிர்கொள்வதற்கு தயாரான ஒரு நிலையை அடைந்து விடுவார். இதுதான் நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறும் நல்லோர்களுடைய வாழ்க்கை வரலாறும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்பதை ஒரு சில சம்பவங்களை மேற்கோள் குறிப்பிட்டு நாம் அறிந்து கொண்டோம். இந்த சம்பவங்களை சம்பவங்களாக மாத்திரம் பார்க்காமல் படிப்பினை தரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக ஏற்றுக்கொண்டு இந்த இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு மத்தியிலே இன்னும் அதிக அளவிலான ஒரு பிரச்சாரத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமையில் நாம் இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு நாம் சூனியம் சம்பந்தமாக விட்டிருக்கக்கூடிய சவால்களாகட்டும், அதை ஒட்டி நடந்த ஒப்பந்தங்களாகட்டும், இதையெல்லாம் ஏதோ மார்க்கத்திற்கு எதிரான விஷயத்தை போன்று பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பார்களே ஆனால் எந்த அளவிற்கு அவர்கள் ஈமானிய விஷயத்திலே ஒரு பலவீனத்தோடு இருக்கிறார்கள் என்பதற்குரிய அடையாளங்களாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே அது போன்ற சகோதரர்களுக்காகவும் இந்த சூனியத்தை உண்மையென்றே நம்பிக்கொண்டு அதிலே தம்முடைய வாழ்வையும் தம்முடைய ஈமானையும் தொலைக்கக்கூடிய சகோதரர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்து அவர்கள் இந்த சத்தியத்தின் பக்கம் வருவதற்காக ஒரு வீரியமிக்க பிரச்சாரத்தையும் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். எல்லாம் உள்ள ஏக இறைவன் அத்தகைய உறுதியான ஈமானையும் தொடர்ந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு மனோநிலையையும் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வாஹுருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.